மக நட்சத்திரத்துல முன்னாலேயே அதை ஆரம்பிக்கும் போதே முதல் 2 நாளிகை விஷகாலம் ஆயிடுது. அதே மாதிரி அசுபதி முதற் பாதத்துல முன் 2 நாளிகை, அசுபதியிலையும் முதல்ல 2 நாளிகை, அந்த முதல் பாதத்துல நுழையும் போதே 2 நாளிகை வந்து விஷகாலமாக இருக்கு. அந்த நேரத்தில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். ஒரு முகூர்த்த காரியங்களை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. பஞ்சாங்கத்தில் இந்த குறிப்பு இருக்கும். அதாவது விஷகாலம்னு போட்டிருக்காது, தியாஜ்யம்னு போட்டிருக்கும். தியாஜ்யம்னா அது விஷகாலம்னு அர்த்தம். அந்த நட்சத்திரத்தினுடைய கடைசி 2 நாளிகை தியாஜ்யம்னு அர்த்தம். அது முன்னாலையா லாஸ்டா அப்படின்றத அந்த தியாஜ்யத்தின் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக 2 நாளிகைக்குள்ளதான் இருக்கும். தியாஜ்யம் விஷகாலம்ன்றது 2 நாளிகை தான் வரும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்தில் கடைசியில் 2 நாளிகை, மூல நட்சத்திரத்தில் முன்னால் 2 நாளிகை. இந்த டைமில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஏன் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தர் பயங்கர ஹிட்டாக இருப்பார், ஒருத்தர் பயங்கர நட்டத்தில் இருப்பார், ஒருத்தர் பெரிய கவலையில் இருப்பார், ஒரு சோகத்தில் இருப்பார். அது ஏன் அப்படின்றத பார்க்கணும்னா இந்த மாதிரியும் ஒரு ரூட் எடுத்து பார்க்கலாம். ஏன்னா அவர் பிறந்த நட்சத்திரம் முன்னாடியா கடைசியா, எந்த நட்சத்திரம், அது விஷகாலத்தில் அவர் பிறந்திருக்காரா, அதனால அவருக்கு காலமே ஒரு விஷம் போல இருக்கும். ஏண்டா பிறந்தோம்னு சொல்லி சில பேர் புலம்புறாங்கல்ல, ஏன் தான் பிறந்தனோ, பேசாமல் செத்து தொலைஞ்சா நல்லதுன்னு அவன் வாயில சும்மாவே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்தாலே அது விஷகாலத்தில் பிறந்தாங்கன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு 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 தீய நேரத்தில் பிறந்திருந்தா தான் இந்த வார்த்தையெல்லாம் வரும். அல்லது அந்த திசை வந்து ஒரு பெரிய மோசமான திசை அவரை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கும். இந்த சனியம் பிடிச்ச மாதிரி பேசுகிறான், ஏன்னா ஏன் தான் பிறந்தனோ, செத்து தொலையலாம், இதெல்லாம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சனி ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு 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 அனுபவ சாஸ்திரம் சொல்கிற விதிமுறைகள். நல்ல வார்த்தைகளே வரும். யாராவது அந்த மாதிரி தீய வார்த்தைகள் புழங்குனா கூட அந்த நல்ல நேரம் உள்ளவர், சார் அதெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் இப்போ இங்கே பேசாதீங்க, அங்கிட்டு போங்க அப்படின்றாரு. அவருக்கு அது பிடிக்காது. இவருக்கு அதுதான் பிடிக்கும். இவருக்கு வாயை திறந்தாலே அந்த மாதிரி தான் கெட்ட வார்த்தை வரும், அசிங்கமான வார்த்தைகள் வரும், இந்த மாதிரி தீய ஒரு வார்த்தைகள் வரும். அந்த வார்த்தைகள் ஒரு மனுஷன் வாயில வந்துச்சுனாலே அந்த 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 ஒன்று அவர் பிறந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையாக இருக்கும், அல்லது அவருக்கு நடக்கிற நேரத்தினுடைய தன்மையாக இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.